நாயன்மார்ல நிறைய சில பெண்கள் இருக்காங்க. நம்ம திருமுறை ஆசிரியர்கள்ல பெண் காரைக்கால் அம்மையார் இருக்காங்க. அது மாதிரி சாத்திர குருமார்ல பெண்கள் இருக்காங்களா? அந்த அதாவது கைலாய பரம்பரை அந்த இதுல பெண்கள் இருக்காங்களா? இல்லை, ஏன் இல்லை? அதுதான் கேள்வி.
இந்த எப்படி சொல்றதுன்னா, இது நம்ம அதிகாரத்துக்கு உட்பட்டது அல்ல, இந்த வழக்கு மன்றம் இந்த கேள்வியை தள்ளுபடி செய்கிறது அப்படிங்கிற கேள்வியை அம்மா கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட கேள்விங்க. ஆனா ஒரு இடம் சொல்லணும்னா, ஒரு திருநாவுக்கரசரை ஒரு திலகவதியார் தான் அழைத்து வந்தார் என்பது பெரிய புராணம் காட்டுகிற சான்று. எனவே பெண்கள்ல தவசீலர் இல்லை என்று சொல்வது அப்படிலாம் இல்லை, இருக்கிறாங்க. இன்னைக்கு பெண் துறவிகள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா கேட்டது கைலாய பரம்பரை மரபுல ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. இது உண்மையிலே கேள்விதான். அம்மா கேட்குற மாதிரி இந்த சிவபெருமானை பார்க்குற அன்னைக்கு காரைக்கால் அம்மையை ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏய்யா உனக்கு ஆடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா, சுடுகாடு தான் கிடைச்சிதா, உன்னை பார்க்குற அன்னைக்கு கேட்குறேன்னாங்க. அந்த மாதிரி நானும் அம்மா சொல்கிற மாதிரி நான் சிவபெருமான் பார்க்குற அன்னைக்கு கேட்டு சொல்கிறேங்கம்மா அப்படின்னு தான் நான் எஸ்கேப் ஆகணுமே ஒழிய இந்த கேள்விக்கு உண்மையிலே எனக்கு பதில் தெரியலைங்க. உயிர் என்பது ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லை. ஒரு உயிர் பெண் கூட குருவாக வரலாம். ஆனால் உங்களுக்கு சொல்லணும்னா, நான் தகவலுக்காக சொல்லணும்னா, நம்முடைய காஞ்சிபுர திருமடம் தொண்டை மண்டலம்னு பேர். அந்த மண்டலம் கைலாய பரம்பரை தான். அந்த திருமண மடத்துல ஒரு பெண்ணுக்கு தீக்கை கொடுத்து அவங்க பல பேரை ஆற்றுப்படுத்தினாங்க. அவங்க கோயம்புத்தூர்ல சொர்ணா சோமசுந்தரம் என்ற அம்மையார் பெயர். அவங்க ஒரு பெண்ணாக இருந்து பல பெண்களுக்கு தீக்கை கொடுத்து உபதேசம் கொடுத்து பல ஆண்களுக்கும் உபதேசம் கொடுத்து அந்த ஞான பரம்பரையில இன்னைக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு பெண், ஒரு அம்மையார் இன்றைய காலத்துல வாழ்ந்து இன்னைக்கு இறைவனோடு கலந்து இருக்கிறாங்க. அவருடைய சீடராக இன்னொரு ஒரு அம்மையார் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே புத்தக வடிவத்தில் வந்த ஆசிரிய பெருமக்கள்ல வேணா பெண் இல்லாம இருக்கலாம். ஆனால் இன்றைய நிலையில் கைலாய பரம்பரையில் அந்த மரபு சார்ந்த வகையில தொண்டை மண்டல ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானமாக இருந்த ஞானப்பிரகாச சுவாமிகள் என்று சொல்லப்பெறுகின்றவருடைய மாணாக்கரில் ஒருவராக இருந்து பல ஆன்மாக்களை சைவ நெறிக்கு ஆற்றுப்படுத்தியது ஒரு பெண் அம்மையார் தான். அவங்க பெயர் சொர்ணா சோமசுந்தரம் என்று பெயர். கோவையில RS புரம் என்ற இடத்துல குரு அருள் என்கிற இல்லத்தில் வாழ்ந்து பல உயிர்களை நன்னெறிப்படுத்தி இருக்கிறார். எனவே அம்மா குறை தீர்வதற்கு ஒரு குருநாதர் சொல்லிட்டோம்.